ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நீர்த்தேக்கங்கள் மற்றும் அணைகள் பார்க்கலாம். அணையின் பெயர் கல்லணை, நதி காவிரி, மாவட்டம் திருச்சிராப்பள்ளி. அடுத்தது அமராவதி, நதி பேர் அமராவதி, மாவட்டம் திருப்பூர். அடுத்தது மேட்டூர், நதி காவிரி, மாவட்டம் சேலம். அடுத்தது பவானி சாகர் அணை, நதி வந்து பவானி, மாவட்டம் வந்து ஈரோடு. அடுத்தது மேல் அணைக்கட்டு முக்கொம்பு, ஆறு வந்து காவிரி, மாவட்டம் வந்து திருச்சிராப்பள்ளி. அடுத்தது சோலையாறு, ஆறு வந்து சாலக்குடி, மாவட்டம் வந்து கோயம்புத்தூர். அடுத்தது கொடிவேரி, ஆறு வந்து பவானி, மாவட்டம் வந்து ஈரோடு. அடுத்தது கேஆர்பி அணை, ஆறு வந்து தென்பெண்ணை ஆறு, மாவட்டம் வந்து கிருஷ்ணகிரி. அடுத்தது முக்கூடல், ஆறு பேர் வந்து வம்பாறு, மாவட்டம் கன்னியாகுமரி. அடுத்தது பேச்சிப்பாறை, ஆறு வந்து கொடையாறு, மாவட்டம் கன்னியாகுமரி. அடுத்தது சாத்தனூர், ஆறு தென்பெண்ணையாறு, மாவட்டம் திருவண்ணாமலை. அடுத்தது வைகை, வைகை ஆறு, தேனி மாவட்டம். சோத்துப்பாறை வராக நதி, தேனி மாவட்டம். பெரும்பள்ளம் பவானி ஆறு, ஈரோடு. காளிங்கராயன் அணை, பவானி, ஈரோடு. Thank you. அடுத்தது ஆழியார் அணை, ஆழியாறு, கோயம்புத்தூர். Thank you.